Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ வந்து குக் வித் கோமாளி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியில் வந்து மணிமேகலை அவர்களுக்கும் பிரியங்கா அவர்களுக்கும்ன்ற சண்டை வந்து நிறையா போயிட்டுருக்கு. இந்த நிலையில் சீமான் அவர்கள் வந்து ஏற்கனவே பிஹைண்ட் ரூட்ஸ் அப்படின்ற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து விடுதலை படத்தை பயங்கரமாக பாராட்டி பேசியிருந்தார். அவர் பாராட்டி பேசி நல்லா ஃபுல்லாக பேசிட்டு கடைசியில் வந்து மணிமேகலை அவர்கள் தான் அந்த ஷோவை வந்து தொகுப்பளித்திருந்தாங்க. அந்த தொகுப்பாளினியை சீமான் அவர்கள் பயங்கரமாக பாராட்டியிருந்தார். அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பா வாழ்த்துக்கள், ஏன்னா நீங்கள் மட்டும்தான் வந்து தமிழ்லேயே பேசி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குனீங்க, அதனால வந்து ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மணிமேகலை அவர்களை வந்து சீமான் அவர்கள் பாராட்டியிருந்தார். சீமான் அவர்கள் பாராட்டின உடனே, சார் உங்கள் வாயால் சார் என்ன பாராட்டுறீங்க, ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து அன்னைக்கு சொன்ன காணொலிகள்லாம் இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மராத்தியான பிரியங்கா அவர்கள் வந்து மணிமேகலை அவர்களை வந்து ஒரு ஒரு தமிழ் நிகழ்ச்சியில் வந்து வெளியே போ, நீ இந்த நிகழ்ச்சி நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது வந்து பெரிய ட்ரெண்டிங்கில் போச்சு. இப்போ வந்து அதுக்கு வந்து இப்போ இந்த வீடியோவை போட்டு ம நிறைய தம்பிகள் வந்து ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. எப்படி இருந்திருக்காருங்க பாருங்கள், ஒரு தமிழச்சிக்கு பிரச்சனைனா நம்ம சீமான் அவர்கள் குரல் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ போயிட்டுருக்கு. ஒரு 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 நிகழ்ச்சி நடக்கிறது வேற, ஒரு நிகழ்ச்சி நடக்கலாம், நிகழ்ச்சி நடக்காமல் போகலாம், அதெல்லாம் ஓகே. இந்த சண்டை ஒன்றும் உலக நாடு சண்டை கிடையாது, நமக்கு ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் அவங்க ஒரு தமிழச்சி அப்படின்றத நம்ம நினைவில் கொண்டு, எதிர்த்து நின்னவங்க வந்து வேறு மொழிக்காரங்கன்றதை நினைவில் கொண்டு நம்ம இந்த விஷயத்தில் மணிமேகலைக்கு ஆதரவு தெரிவிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இருக்குது. அதுவும் ஒரு தமிழ் நிகழ்ச்சி அப்படின்னும் போது தமிழ்லேயே பேசுகிற தொகுப்பாளினிக்கே எங்கள் மரியாதை இல்லை அப்படின்றது வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயம் அப்படின்றது தெரியலை. எனவே நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.